வேதம் வந்து தாய் கடவுள் தந்தை கடவுள்னு சொல்லுது இல்லையா? அதை செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, தலைவலி, ஒரு ஜுரம், ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை போட்டால் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லைட் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் திருப்பதி பெருமாள் வெங்கடாஜலபதி படத்தை அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னால் உங்கள் அம்மா அப்பா படத்தை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த பெருமாள் தான் எங்கள் அம்மாவா வந்திருக்கார், அந்த பெருமாள் தான் எங்கள் அப்பாவை வந்திருக்கார், அவர் தான் இந்த ரெண்டு உடம்புக்குள்ளேருந்து எனக்கு இந்த உடம்பை கொடுத்துருக்கார் என்று சொல்லி பகவானுடைய நாராயண நாமத்தை அவர்களை நோக்கி ஜபிக்கணும். நாராயண நாராயண நாராயணன். நாராயணன் தந்தை வடிவில் இருக்கிறான், நாராயணன் தாய் வடிவில் இருக்கிறான். அதுதான் அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு தமிழில் சொன்னாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி வணங்கி விட்டு, அந்த பெருமாள் வேறு இவங்க வேறு இல்லை, ரெண்டு ஒன்று தான் என்று வணங்கிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பிராணாயாமம் செய்யுங்க. இந்த மூக்காலை இழுத்து உள்ளே வச்சுருந்துட்டு அந்த மூக்காலை விட்டு அப்புறம் இந்த மூக்காலை இழுத்து உள்ளே வச்சுருந்துட்டு இந்த முக்கால் விட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷம் உடனே அந்த ஃபிசிக்கல் கம்ப்ளைண்ட் சரியாக போயிடும், மருந்து இல்லாமல் சரியாக போயிடும். நான் சொல்லி பல பேருக்கு நல்லது நடந்திருக்கு. இது பெரிய கம்ப்ளைண்ட்டாக இருந்ததுன்னா தொடர்ந்து செய்யணும், டெய்லி செய்யணும், அதிக நேரம் செய்யணும். இப்படி செய்து நம்பிக்கையோடு வழிபட்டால் உங்களுக்கு உடல் நோய் போகிறது மட்டும் இல்லை, ஆயுள் நீட்டிக்கும், அழகு கிடைக்கும், பலம் கிடைக்கும், ஆரோக்கியம் வரும். நம்ம பார்க்குறதுக்கு ஒரு நல்ல பர்சனாலிட்டி ஆகிடுவோம். அது மட்டும் இல்லை, உலகத்தில் வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு கிடைக்காத வாய்ப்புகள் நம்ம தேடி வரும். Try பண்ணி பாருங்கள். நான் சொல்லி பல பேர் ஜெயிச்சிருக்காங்க, நன்றி சொல்லியிருக்காங்க என்கிட்ட வந்து. இந்த வசதி இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கிறது. இந்து மதத்தை விட்டு போகிறவன் இதை இழக்கிறான்.